ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள். எடுத்துக்காட்டு 2.16. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு வட்ட வடிவ பூந்தோட்டத்தின் ஆரம் 21 மீட்டர். அந்த தோட்டத்தை சுற்றி 14 மீட்டர் அகலம் உள்ள வட்டப்பாதை உள்ளது எனில் அந்த வட்டப்பாதையின் பரப்பளவு காண்கனா. இது ரெண்டுமே கூட்டிடணும். இது உள்வட்ட ஆரம், இது அது சுற்ற நடைபாதையின் ஆரம் இது. அப்போ இது ரெண்டுமே நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா அதுதான் மொத்த பரப்பளவுன்னு வரும். அப்போது ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது இது எழுதுங்க. இது உள்வட்ட ஆரம். அப்போது உள்வட்டத்தின் ஆரம், உள்னா இது ஸ்மால் ஆரை குறிக்கும், அதனால 21 மீட்டர். அதுக்கப்புறம் இது உள் வட்டத்தை சுற்றி நடைபாதை உள்ளது. அப்போது எனவே வெளிவட்டத்தின் ஆரம் கேபிட்டல் ஆர்ன்னு குறிப்பாக. இது ரெண்டுமே சேர்த்து தான் வரும். இது அகலம்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது டபிள்யூன்னு குறிப்பாங்க. அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 14 மீட்டர். அப்போ ஆறுனா ஆறும் டபிள்யூம் கூட்டிடணும். அப்போ ஆர் டபிள்யூ. அப்போ இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா ஆர் is equal to 21 கூட்டல் 14னா 35 மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டருன்னு வரும். வெளிவட்டமும் தெரியும், உள்வட்டமும் தெரியும். இது ரெண்டுமே நம்ம ஃபார்மில் அப்ளை பண்ணி எழுதணும். அப்போ பாருங்கள், வட்ட நடைபாதையின் பரப்பளவு is equal to பார்த்திங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் கழித்தல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு வரும். அப்போ நீங்கள் பை பொதுவாக வெளியே எடுத்திங்கன்னா பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் கழித்தல் ஆர் ஸ்கொயருன்னு வரும். அப்போது பையோட மதிப்பு 22/7, கேபிட்டல் ஆர் எவ்வளோ? 35 ஸ்கொயர் கழித்தல் ஸ்மால் ஆர் எவ்வளோ? 14 ஸ்கொயர். அப்போது இது ஸ்கொயர்னால் ரெண்டு ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். அப்போ 227/7 35 பெருக்கல் 35 கழித்தல் 14 பெருக்கல் 14. அப்போது 22/7 பெருக்கல் 35 35 பெருக்கிறோம் பாருங்கள். 35 பெருக்கல் 35னா 5 5 25க்கு 5 மீதி 2, 3 5 5, பாஞ்சோட 2 கூட்டிங்கன்னா 17, ஐ மூ 15க்கு 5 மீதி 1, 3 3 9, 1 கூட்டிங்கன்னா 10. அப்போது 5 7 5 கூட்டிங்கன்னா 12, மீதி 1 2, இது 1. அப்போது 1225ன்னு வருது.
அதுக்கப்புறம் 1225 கழி 21 ஸ்கொயர். அப்போனா இங்கே 21 பெருக்கல் 21, 21 பெருக்கல் 21னா 1 1 1, 2 1 2, 1 2 2, 2 2 4. அப்போது 1 4 4, அப்போது 441 வருதுங்களா? இது 441ன்னு வரும். அப்போது இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா 22/7 பெருக்கல் இது கழிச்சிங்கன்னா 784ன்னு வரும். அப்போது ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு, மீதி ஒன்றுனா 14, ரெண்டு ஏழு 14, அப்போ 112. அப்போ 22 பெருக்கல் 112. அப்போ இது ரெண்டும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா 2 பெருக்கல் 112, 2 2 4, 2 2 4, 2 1 2, 2 1 2, 2 1 2, 2 1 2. அப்போ 4 6 4 2, அப்போது 2464. அப்போது இங்கே எழுதிங்கன்னா 2464 மீட்டர் ஸ்கொயர். அதுக்கப்புறம் கடைசியாக என்ன எழுதலாம்னா தேர்ஃபோர் வட்ட நடை பாதையின் பரப்பளவு is equal to 2464 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு 2.16 முடிஞ்சிச்சு.